வணக்கம், Karthik Engineering Tiruvannamalai. இப்போ நம்ம கம்பெனியில் பார்த்தீங்கன்னா என்னென்ன மிஷினரி அப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா rotary, first of all rotary கிடைக்கும். எப்பவுமே ரோட்டரி இருக்கும். ரோட்டரி, மரச்செக்கு, கல்ச்செக்கு, இரும்பு செக்கு. இரும்பு செக்குலேயே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நாலு ஐட்டம் இருக்குது. பத்து கிலோ, பதினஞ்சு கிலோ, இருபது கிலோ, இருபத்தஞ்சு கிலோ அந்த மாதிரி இருக்குது. இதை தவிர பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இட்லி மாவு மிஷின் இருக்குது, இஞ்சி பூண்டு பேஸ்ட் மிஷின் இருக்குது, பல்வரைசர் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பிளேட் மில் இருக்குது, ஃப்ளோர் மில் இருக்குது, மினி ரைஸ் செல்லர் இருக்குது, எக்ஸ்பிளர் கூட இருக்குது. நம்மக்கிட்ட மினி எக்ஸ்பிளர் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு per hour forty K G output கிடைக்கிற அளவுக்கு பெரிய பெரிய மில்லை யூஸ் பண்ணாத மிஷினரி கூட நம்மக்கிட்ட இருக்குது. நம்மளோட கம்பெனி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் மலையனூர் போகிற வழியில் மங்களம் அப்படின்ற ஊரில் தான் இருக்குது. இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா நம்ம ரோட்டரியில் நிறைய மூமெண்ட்டில் இருக்கிற மிஷின் இந்த மிஷின் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருபது கிலோ கெப்பாசிட்டி மிஷின். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பத்து ஹெச்பி மோட்ரு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா three nought four S S grade கொடுத்துருக்கோம். இந்த ஹேப்பர் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் பேரிங் சிஸ்டம் வரும். இதோட கொண்ட பேரிங் பார்த்தீங்கன்னா இதே நம்மக்கிட்ட இது செயின் டைப்பு, இதில் நம்ம ஸ்ப்ரிங் டைப்பும் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த உரல் உலக்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் இயர் வாரண்டி கேரண்டியோட வரும். இதோட இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி உரல் உலக்கு வரும். பிளாக் ஆயில் வந்தாலும் சரிங்க, இதை உரல் உலக்க எதாவது டேமேஜ் ஒரு வருஷத்துக்குள்ளே உடஞ்சி அப்படின்னாலும் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துருவோம். அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய் ஒரு ஆயில் பிளேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென் எம்எம் பிளேட் திக்னஸில் வரும். இதோட சைட் ரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் எம்எம்ல வரும். ஃபுல்லாக த்ரீ not four SS கிரேடில் வந்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய புள்ளி பார்த்தீங்கன்னா இருபது இன்ச்சு டூ சி புள்ளி யூஸ் பண்ணுறோம். சி புள்ளி போகிறதால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெல்ட் சீக்கிரம் போகாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட கியர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம Ashok Leyland gear box use பண்ணியிருக்கோம். லாரியோட க்ரௌனு, அதாவது முப்பத்தஞ்சு டன் எடுத்துகிட்டு போகுது இல்லைங்க பார்த்தீங்களா, அதோட க்ரௌன் பெயின் யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால் உங்களுக்கு லைஃப் நல்லா கிடைக்கும், லோடு நல்லா ஃப்ரீயாக எடுத்து ஓடும். அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் யூஸ் பண்ணுற ஷாஃப்ட் பார்த்தீங்கன்னா நம்ம மில்லிங் ஷாஃப்ட் யூஸ் பண்ணுறோம். சிக்ஸ் கீ இருக்கும் உங்களுக்கு. அந்த ஷாஃப்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் வாரண்டி கேரண்டி வரும். நம்ம கம்பெனியில் பார்த்தீங்கன்னா எல்லா மிஷினரிக்கும் எல்லா பார்ட்டும் மர மரத்தால் தேவைப்படுற பார்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வாகை மரத்தில் தான் யூஸ் பண்ணுறோம். ஆனால் லைஃப் நல்லா வரும். எண்ணெயும் அந்த ஸ்மெல் எதுவும் வராது, எதுவும் கசடு எதுவும் நிற்காது. இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக தொழில் தொழில் தொடங்க போகிறோம் அப்படின்னு பார்த்து அப்படின்னு யாராவது நினைக்கிறீங்கன்னா இந்த மிஷின் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சூட்டபுளாக இருக்கும். இது நம்ம பார்த்தீங்கன்னா சிங்கிள் பேஸ்லையும் ரன் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம், த்ரீ பேஸில் ரன் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பத்து கிலோ கெப்பாசிட்டி. இதான் ஸ்பெஷல் எடிஷன். இப்போ நம்ம ரீசெண்டாக பண்ணிட்டு இருக்கிறதுல நிறைய மூவ்மெண்ட்டில் இருக்கிற மிஷின் இதுதான் பார்த்தீங்கன்னா. இதுலேயும் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா எல்லாமே சேம் ஃபுட் கிரேட் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். த்ரீ not four, இதுவும் three nought four Ashok Leyland lorry crown தான் யூஸ் பண்ணியிருக்கோம். கியர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஷாப்ட்டும் பார்த்தீங்கன்னா மில்லிங் ஷாஃப்ட் தான் போட்டிருக்கிறோம். இது எல்லாத்துக்கும் ஒன் இயர் வாரண்டி கேரண்டி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வி புள்ளி தான் யூஸ் பண்ணியிருக்கிறோம், டுவெண்ட்டி இன்ச் புள்ளி. இது பார்த்தீங்கன்னா டூ இன் ஒன் மிஷின். மெயினாக பார்த்தீங்கன்னா two in one machine. Single பேஸில் ரன் பண்ணிக்கலாம், த்ரீ பேஸில் ரன் பண்ணிக்கலாம். நியூ பிகினர்ஸுக்கு இது ஒரு நல்ல மிஷினரியாக இருக்கும். இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா நமக்கு தேர்ட்டி கேஜி ஆட்டோமேட்டிக் marachekku machine. இதோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோட்டர் கெப்பாசிட்டி ஃபைவ் ஹெச்பி வரும். இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உலக்க பார்த்தீங்கன்னா வாகை மரத்தால் ஆனது. இதோ இது வந்து பார்த்தீங்கன்னா காஸ்ட் அயன் வரும். இதுக்குள்ளேயும் மரம் தான் இருக்கும், வாகை மரம். இதோட உலக்க பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏழுலேருந்து ஒரு பத்து டன் வரைக்கும் கெப்பாசிட்டி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம உலக்க அந்த உரலுக்கு ஏற்ற மாதிரி திரும்ப கடைஞ்சி போடுற மாதிரி இருக்கும். நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து அந்த உலக்கையோட தேய்மானம் இருக்கும். இதுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம மிஷினரிக்கு ஒன் இயர் வாரண்டி கேரண்டி கொடுக்குறோம். இந்த கியர் பாக்ஸுக்கு, ஷாஃப்ட்டுக்கு எல்லாத்துக்குமே ஒன் இயர் வாரண்டி கேரண்டி கொடுக்குறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ரோட்டரி மெத்தட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு கிலோ இருக்குது, இருபது கிலோ இருக்குது, இருபத்தஞ்சு கிலோ இருக்குது. உங்களுக்கு ரோட்டரியில் மினிமம் நம்மக்கிட்ட த்ரீல த்ரீ கேஜி டு முப்பது கிலோ வரைக்கும் மிஷினரி நம்மக்கிட்ட இருக்குது. ரோட்டரி மிஷின் எல்லா மிஷினரிக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாரண்டி இருக்குது, சப்சிடி இருக்குது, முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் சப்சிடி இருக்குது, அறுபது பர்சன்டேஜ் வரைக்கும் சப்சிடியும் இருக்குது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா மிஷினரிக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்பேர்ஸ் இருக்குது. மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதாவது மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ மெயின்டெனன்ஸ் தான் இருக்கும் இதில் பார்த்தீங்கன்னா. அப்புறம் ஏதாவது சர்வீஸ் அப்படின்னா ஒன் இயருக்குள்ளே நம்ம ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துரும். ஒன் இயருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு என்ன காஸ்ட்டோ அது மட்டும் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா rice huller, mini rice huller. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு ஹெச்பி சிங்கிள் பேஸில் ஓடக்கூடியது. ஒரு மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்றரைலேருந்து ரெண்டு மூட்டை வரைக்கும் ஓட்டிக்கலாம். அடுத்து இதில் யூஸ் பண்ணக்கூடியது பார்த்தீங்கன்னா சிலிண்டர் டைப் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். இதில் நம்ம பார்த்தீங்கன்னா பச்சை நெல்லும் போட்டுக்கலாம், அவிச்ச நெல்லும் போட்டு குத்தி எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரிசியும் தனித்தனியாக பிரித்து கொடுத்துரும். முழு அரிசியும் வந்துடும், நொய் அந்த மாதிரி அரிசியும் தனித்தனியாக பிரித்து கொடுத்துரும். தவிடு தனியாக வந்துடும். மேலே கல் இருந்தாலும் சரி, நம்ம கூம்பு அந்த மாதிரி எது இருந்தாலும் சரி தனித்தனியாக பிரித்து கொடுத்துரும். இது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பேஸ் நாலு ஹெச்பி மோட்டர் இதில் யூஸ் பண்ணியிருக்கிறோம். இதை சிங்கிள் பேஸில் ஓட் பண்ணி ஓட்டிக்கலாம். நம்ம த்ரீ பேஸ் வேணால் த்ரீ பேஸில் ரன் பண்ணிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைக்கிற மிஷின் தான் இது. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹோட்டல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஹோட்டல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இஞ்சி தனியாக, பூ பூண்டு தனியாக, பேஸ்ட் தனியாகலாம் அரைச்சி தக்காளி வெங்காயம்லாம் தனித்தனியாக அரைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் ஒன்றா போட்டு அரைச்சிக்கலாம், தனித்தனியாக அரைச்சும் கொடுத்துரும். நம்மளுக்கு வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இது ஒரு டூ த்ரீ மினிட்ஸில் அரைச்சி கொடுத்துரும். நம்ம இதுக்கு தனியாக கிரைண்டர் அந்த மாதிரி போட்டு யூஸ் பண்ணோம்னா நம்ம டைம் வேஸ்ட்டு ரொம்ப ஜாஸ்தியாகும். இதில் போட்டிங்கன்னா எல்லா வேலையும் குயிக்காக முடிஞ்சிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா food grade three nought four food grade அப்படின்றதால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துரு பிடிக்காது. இதில் என்ன மோட்டர் யூஸ் பண்ணிக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா two H P single phase motor தான் யூஸ் பண்ணியிருக்கிறோம். அதனால் நீங்கள் அதை வீட்டிலேயே கூட வச்சு ஈஸியாக ரன் பண்ணிக்கலாம். இட்லி மாவு, தோசை மாவு அரைக்கிற மிஷின், அரிசி அரைக்கிற மிஷின் பார்த்தீங்கன்னா அது இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஹெச்பி மோட்டர் யூஸ் பண்ணியிருக்கிறோம், சிங்கிள் பேஸ் மோட்ரு. அதனால் நம்ம வீட்டில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை பிஸ்னஸ் கமர்ஷியல் அப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம seven inch S S plate use பண்ணியிருக்கிறோம். எஸ்எஸ் பிளேட் யூஸ் பண்ணுறதால என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மாவு அரைக்கும் போது அந்த கருப்பு வர்றது அதெல்லாம் அதெல்லாம் எதுவுமே இருக்காது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுட் கிரேடட் எஸ்எஸ்ன்றதால இது கிரைண்டருக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரைண்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் ஹவருக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏழு கிலோ எட்டு கிலோ அப்படி தான் ஓட்டுற மாதிரி இருக்கும். இதில் நம்ம அறுபது கிலோ வரைக்கும் ஒன் ஹவரில் ஓட்டி எடுத்துக்கலாம். இது வந்து டூ இன் ஒன் மிஷின். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உளுந்து வேணாலும் உளுந்து உடச்சிக்கலாம், பாதி பாதியாக உடச்சி யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கார்த்திக் இன்ஜினியரிங்கில் வாங்குற எல்லா மிஷினரிக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டியும் இருக்குது, மானியமும் இருக்குது. மானியம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தஞ்சிலிருந்து அறுபது பர்சன்டேஜ் வரைக்கும் மானியத்துலேயும் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் இருக்குது, பிஎம்எஃப்எம்இன்னு ஒரு ஸ்கீம் இருக்குது. அந்த ஸ்கீமில் அப்ளை பண்ணி நீங்கள் லோன் மூலயமா மானியம் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம்.